அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். வேதிவினை வேகவியல் பாடத்திலிருந்து எடுத்துக்காட்டு 2. பின்வரும் வினைகளில் ஒவ்வொரு வினைப்படு பொருள்களை பொறுத்து வினை வேகங்களை குறிப்பிடுக. வினையின் ஒட்டுமொத்த வினை வகையை கண்டறிக. ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் பார்க்குறீங்க, இன்னொரு கொஷின் இருக்குது. இப்போ இந்த கொஷின்லேயே ஒரு பிரிண்டிங் மிஸ்டேக் இருக்குது. இங்கே என்னென்னா வேகங்களை வராது, வகைகளை வரும். வினை வகைகளை குறிப்பிடுக. ஃபஸ்ட்டு கொஷினில் பாருங்கள், ஒரு பெரிய ஈக்குவேஷன் கொடுத்துருக்குறாங்க. 5Br minus plus BrO3 minus plus 6H plus gives 3Br2 plus 3H2O. ரைட்டா? இப்போது இதில் யார் யாரெல்லாம் வினைப்படு பொருள்? பிஆர் மைனஸ் ஒரு வினைப்படு பொருள், BrO3 minus ஒரு வினைப்படு பொருள், ஹெச் ப்ளஸ் ஒரு வினைப்படு பொருள். அப்போ 3 வினைப்படு பொருட்கள் இங்கே இருக்கிறாங்க. கொஷின் என்னன்னா, இவங்க ஒரு ஒருத்தரை பொறுத்து இந்த வினையோட வினை வகை என்ன அப்படின்னு சொல்லணும். அப்புறம் ஒட்டு மொத்த வினை வகை என்ன அப்படிங்கிறத சொல்லணும். இப்போ இந்த வினை வகை அப்படின்னா என்னன்றது நமக்கு கிளியராக தெரியணும். இப்போ வினை வேக விதி தான் இது. வினை வகையை கண்டுபிடிக்கணும்னா நம்ம சோதனை மூலம் கண்டறியப்பட்ட வினை வேக விதி இருந்தால் மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். அப்படி இல்லைன்னா ஏதாவது வேல்யூஸ் கொடுத்தா நம்ம கண்டுபிடிக்கலாம். சரியா? ஸோ இங்கே வினைவேக விதியை கொடுத்துட்டாங்க. என்னது அது? வினைவேகம் is equal to K Br minus செறிவு BrO3 minus செறிவு ஹெச் ப்ளஸ் செறிவு ஸ்கொயர். ஸோ வினை வகை வேணும்னா திரும்ப திரும்ப சொல்கிறேன், வினைக்கான சமன்பாடை பார்க்கக்கூடாது, வினைவேக விதியை தான் பார்க்கணும். அப்போ வினை வகையை எப்படி கண்டுபிடிக்கிறது? அந்த செறிவுகளுக்கு அடுக்கில் என்ன இருக்குது, என்ன நம்பர் இருக்கோ அதுதான் அவரை பொறுத்து வினை வகை. அப்போ வினை வகை அப்படிங்கிறத யாரை பொறுத்து எழுதுகிறோம்? யாரை எதை பார்த்து எழுதுகிறோம்? அந்த செறிவுக்கு பவரில் என்ன இருக்கோ. இப்போ பிஆர் மைனஸ் அதோட பவரில் என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை. அப்படின்னா என்ன இருக்குன்னு அர்த்தம்? 1. அப்போ பிஆர் மைனஸை பொறுத்து வினை வகை 1. BrO3 minus அந்த செறிவுக்கு பவரில் யார் இருக்கா? அங்கேயும் 1 தான். இங்கே யார் இருக்கா? 2. அப்போ ஹெச் ப்ளஸை பொறுத்து வினை வகை 2. சரியா? இப்போ ஒட்டு மொத்த வினை வகை அப்படிங்கிறப்ப இதெல்லாம் கூட்டிடணும். கூட்டினா என்ன வரும்? 4. அவ்வளோதான். எவ்வளோ சிம்பிள் பாருங்கள். ஸோ எப்பவும் ஞாபகம் வச்சுக்கோங்க, இது மாதிரி வினை வகை கேட்டாங்கன்னா நம்ம சமன்பாட்டில் இருக்கிற சமன்பாட்டை பார்க்கவே கூடாது, வினைவேக விதியை தான் பார்க்கணும். அதில் செறிவுகளோட அடுக்கு தான் அவங்கள பொறுத்து வினை வகை. ஒட்டுமொத்த வினை வகை அப்படின்றப்ப எல்லாத்தையும் ஆட் பண்ணிடணும்.
ரெண்டாவது கொஷின் பார்த்தீங்கன்னா இதை மாதிரி ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துருக்குறாங்க. CH3CHO case. இது யார்? இது அசிட்டால்டிஹைட். ஹீட் பண்ணுறப்ப மீத்தேனாவும் கார்பன் மோனாக்சைடாவும் சிதையுது. இப்போ வினைப்படுபொருள் இங்கே ஒரே ஒருத்தர் தான். யார் இது? அசிட்டால்டிஹைட். ஸோ இவரை பொறுத்து வினை வகை என்னன்னு சொல்லணும். அதுக்கு நம்ம இந்த சமன்பாடை கரெக்ட் பார்க்கக்கூடாது. அப்போ நமக்கு என்ன வேணும்? வினை வேக விதி வேணும். சோதனை மூலம் கண்டறியப்பட்ட வேக விதி கொடுத்துருக்குறாங்களா பாருங்க, கொஷினில் கொடுத்துருக்குறாங்க. என்னன்னு கொடுத்துருக்குறாங்க? வினைவேகம் is equal to K into CH3CHO power 3/2. நம்ம யாரை பார்க்கணும்? இந்த செறிவோட அடுக்கு 3/2. அப்போ அசிட்டால்டிஹைடை பொறுத்து வினை வகை 3/2. ரைட். அப்போ ஒட்டுமொத்த வினை வகை என்னது? இங்கே இன்னொருத்தர் இருந்தால் எல்லாத்தையும் பவர் எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணணும். ஸோ ஒரே ஒருத்தர் தான் இருக்கார். அப்போ ஒட்டுமொத்த வினை வகையும் 3/2 தான். ஸோ இதுதான் இந்த கொஷின்ஸ்க்கான ஆன்சர்ஸ். புரியுதுல்ல உங்களுக்கு?